தூத்துக்குடியில் உலக குருதி கொடையாளர் தினத்தை முன்னிட்டு இரத்த தானம் செய்த 26 கொடையாளர்களுக்கு அமைச்சர் கீதா ஜீவன் கேடயம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். உலக குருதி கொடையாளர் தினத்தை முன்னிட்டு இரத்த தானம் செய்வதை ஊக்குவிக்கும் விதமாக நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை அமைச்சர் பி. கீதா ஜீவன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பின்னர் உலக குருதி கொடையாளர் தினத்தை ஒட்டி இன்று தூத்துக்குடி மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் தலைமையில் இரத்த தானம் செய்த 26 கொடையாளர்களுக்கு கேடயம் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி சிறப்புரையாற்றினார்.
பிரபாகரன் 3 முறை ரத்த தானம் செய்துள்ளார். பிரபாகரன். பாபு ஹுசைன் 3 முறை ரத்த தானம் செய்துள்ளார். பாபு ஹுசைன் 3 முறை ரத்த தானம் செய்துள்ளார். டெனிஸ்.
ஐயப்பன் இங்க வந்துடணும் எல்லாரும்.
முத்துமணி.
அப்துல் காதர் இந்த பக்கம் வாங்க.
நமது இரத்த வங்கியில் தொடர்ந்து இந்த கொடையாளர்கள் ஆண்டுதோறும் 4 மாதங்களுக்கு ஒரு முறை இரத்தத்தை தானமாக அளித்து பல்வேறு உயிர்களை காப்பதற்கு இவர்கள் பேருதவி புரிந்திருக்கிறார்கள். நாம் உயிரோடு இருக்கக்கூடிய பொழுது மற்ற ஒரு உயிரை காப்பதற்கான ஒரு மாபெரும் ஒரு இளைஞர்களை கண்டறிந்து, புதிய மாணவர்களை கண்டறிந்து இந்த இரத்த தானத்தில் பங்கு பெறச் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாம் இப்பொழுது இங்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த சிறப்பித்திருக்கக்கூடிய தொடர் இரத்த கொடையாளர்களினுடைய முன்மாதிரியை மேற்கொண்டு, குறிப்பாக இங்கு நிறைய பெண்களும் இரத்த தானம் செய்திருக்கிறார்கள். அவர்களை பார்க்கிற பொழுது பெண்களும் ஊக்கம் பெற்று இந்த இரத்த தானத்தில் பங்கெடுக்க வேண்டும். உண்மையில் அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு விழிப்புணர்வு, ஏன்னா நம்ம சுகர் வந்த அப்புறம் அந்த ரத்தத்தை யாரும் எடுக்கிறது இல்லை. சில வியாதிகள் வந்த அப்புறமும் ரத்தம் நம்ம யாருக்கும் கொடுக்க முடியாது, அந்த ரத்தம் உபயோகமற்றதாக ஏற்படும். அதனால நிச்சயமா அந்த இளம் வயதில் உள்ள அந்த இளைஞர்கள், இளம் பெண்கள் வந்து முன் வரும்போது நிச்சயமா எத்தனையோ உயிர்களை காப்பாற்றுவதற்கு உங்களுடைய ரத்தம் உபயோகப்படும். ஆகவே நம்ம வந்து உங்களுடைய ரத்த தானம் நம்ம செய்யும் போது நம்ம கிட்டத்தட்ட உயிர் தானம் கொடுத்த மாதிரி யாரோ ரொம்ப போராடக்கூடியவர்களுக்கு நம்மளுடைய ரத்தம் உபயோகப்படுவது மூலம் அவருடைய உயிரை காப்பாற்றக்கூடிய நிலை ஏற்படும். ஆகவே இந்த ரத்த தானம் என்பது மிக முக்கியமானது. அதை இப்ப நிறைய பேர் செய்ய முன் வர்றாங்க.
அதன் மூலம் நம்ம வந்து நிறைய இப்ப நாளைக்கு கூட ரத்த தான முகாம் நம்முடைய எங்க கட்சியில இருந்து ஒண்ணு வைக்கிறோம். 102 இளைஞர்கள் முன் வந்திருக்காங்க. ஆகவே இந்த மாதிரி முன் வருகிற இளைஞர்களை நாங்கள் மனதார பாராட்டுகிறோம். வாழ்த்துக்கள். ஏன்னா அந்த ரத்த தானம் பண்ண முன்வர வந்த ஒரு கருணை உள்ளங்களுக்கு, கொடையாளர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.